ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, indian post ஆஃபீஸ்லேருந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் விட்டுருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணவங்க எப்போ வந்து Result வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்போம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ். அதை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Result வந்து தமிழ்நாட்டுக்கு வெளியிட்டிருக்காங்க. இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து செக் பண்ணுறது, இந்த ரிசல்ட்டில் உங்களுடைய பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதாவது வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம வந்து ஆன்லைன்லேயே செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். அதாவது ரிசல்ட்டில் வந்து உங்களுடைய பேர் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை இருக்குது. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து எப்படி வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணுனீங்களோ அதே வெப்சைட்டில் தான் ரிசல்ட்டும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஏபி போஸ்ட் டாட் இன் இந்த வெப்சைட்டுக்கு போங்க. போனீங்கன்னா அந்த இடத்துல ரிசல்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது லாஸ்ட்டில் அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சைக்கிள் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த Result வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன்ஸ் இந்த இது மூலியமாகவும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். உங்களுடைய பேர் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, Result வந்துருச்சுன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜாக வந்து வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஆன்லைன் மூலியமாக வந்து செக் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த தமிழ்நாடு சைக்கிள் த்ரீங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃப் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். அந்த டவுன்லோட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஆஃப்லைன்லேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு மட்டும் தான் செக் பண்ணணும்னு கேட் பார்த்தீங்கன்னா கிடையாது. உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட பேர் இருக்கா இல்லையான்னு நீங்கள் பார்த்து சொல்லலாம். அப்படி இல்லை உங்களுடைய ரிலேட்டிவ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, அவங்களுடைய நம்பர் இருக்காங்கிறதையும் நம்ம வந்து இந்த இடத்துல செக் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நீங்கள் வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து ஆஃப்லைன்லேயே அதாவது டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆஃப்லைனில் பார்த்துக்கலாம். ஒன்ஸ் இந்த இடத்துல உங்களோட டிவிஷன் இருக்கும். டிவிஷன் மீன்ஸு அதாவது உங்களுடைய டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக் வைஸாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து வச்சு தான் நான் வந்து பார்க்க முடியும் உங்களுடைய பேர் வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அப்ளை பண்ண டைம், அதாவது செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருந்தோம். உங்களுடைய நார்மல் மெசேஜ் அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு செப்டம்பர் மந்த்துக்கான மெசேஜ் வந்து ஒன்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அதில் வந்து ஓடிபி மெசேஜ் இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் எல்லாமே வந்திருக்கும். அதில் வந்து இந்த இடத்துல உங்களோட நம்பர் வந்து வந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். உங்களுடைய you are கேட்டகரியில் வந்து ஒன்று இருக்குது உங்கள் அப்ளை பண்ண ஊருக்கு, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிற முடியும். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பார்க்க முடியும். உங்களுடைய ஃப்ரெண்டு, உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோ பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் அவசரப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நம்பர் இருந்துச்சுன்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.